அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கம். எல்லோரும் BEST LAND SAKTHI சேனலை பாருங்கள், வீடியோ பாருங்கள், இடம் பாருங்கள், புக் பண்ணுங்கள், இடம் வாங்குங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு இடத்துல குறைஞ்ச விலையில், அதாவது வந்து சதுரடி விலை இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா தான். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டே two hundred and seventy five. Bus வசதி உள்ள இடம். பொன்னேரியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே வரும். கோலூருன்ற ஊர் பக்கத்துலேயே இருக்கும். வர வழியெல்லாம் காலேஜ் பஸ்லேருந்து எல்லாமே இந்த ரூட்டில் தான் போகும். எல்லா வசதிகளும் கொண்ட இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சா லாபகரமாக இருக்கும். இப்போதைக்கு வீடுகள் இல்லாமல் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வீடுகள்லாம் வந்துடும். வந்த பிறகு இந்த ரேட்டு கிடைக்காது. இதில் வந்து கும்மிடிப்பூண்டிக்கு பக்கத்தில், அண்ணாமலைச்சேரி பக்கத்தில், மெதூர் ஊர் பக்கத்தில், கோலூரில் தான் நம்ம பார்க்குற இடம் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு இடத்துல இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாய்க்குன்றது ரொம்ப லோ ரேட், குறைஞ்ச விலை. இது நல்லாவும் இடம் இருக்கும். போகிற வழியெல்லாம் வீடுகள்லாம் இருக்குது. நல்ல ஒரு பஜார் மாதிரியும் இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது. ஸ்கூல் காலேஜஸ்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. பழவேற்காடும் நம்ம இடத்துலேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. நம்ம இடம் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி யாரும் வீடு கட்டாமல் இருக்காங்க. வீடு கட்டிட்டாங்கன்னா இதே மாதிரி வீடுகள்லாம் நிறைய வந்துடும். நல்ல பஸ் ரோடு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம இடத்துக்கு முன்னாடியே பஸ்ஸுக்கெல்லாம் போகுது. டைமிங் பஸ் தான். பொன்னேரியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர். இதெல்லாம் நம்ம ரூட்டில் வர பஸ் தான். பக்கத்துலேயே இந்தியன் பேங்க்கும் இருக்குது. அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க. உங்களுக்கு சின்ன பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல இடமா இருக்கும். இதுதான் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட்டு திரும்பணும். திரும்பினா இந்த ஜூஸ் கடை பேக்கரியிலேருந்து இந்த ரோடு தாங்க. இதில் நேராக போனாலே நம்ம இடம் வந்துடும். இடங்கள் போகிற வழியெல்லாம் செம்ம சூப்பராக தான் இருக்குது. உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் இங்கே எங்கேயுமே இல்லை. இப்போதைக்கு விவசாயம் தான் பக்கத்தில் நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் தள்ளி ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளினா நிறைய வீடுகள் இருக்குது. இந்த இடம்தான். இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் விவசாயம் இருக்குது. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம்லாம் கிடையாது. இப்போ ஏதோ புதுசாக ஏதோ ஸ்கூல்ஸ் கட்ட போகிறதா சொல்கிறாங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே தான் வரும். இந்த ரோடு தான் நம்ம இருக்கிற இடம். இதுதான் நம்ம இடம் என்ட்ரன்ஸ். நம்ம இடத்துக்கு முன்னாடியே பஸ்லாம் போகுது பாருங்கள். பஸ் போகிறதுக்கு நேர் எதிரில் தான் இடமே. கொஞ்சம் தான் உள்ளே போகணும். உள்ளே போனால் நம்ம இடம் வரும். இந்த விவசாயம் மாதிரி இப்போ இல்லை, இப்போ எல்லாமே மாறி இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டு வீடியோவும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வரும் பாருங்கள்.
நல்ல இடம்தான். உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபான்றது டிடிசிபி அப்ரூவ்ட்லேயே கம்மி தானே. குறைஞ்ச விலையில் இன்றைக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சா கூட நல்ல ரேட் ஏறக்கூடிய ஒரு நல்ல இடமா தான் இந்த இடம் இருக்கும். இது அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குங்க. ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் தான். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். அரை கிரவுண்டும் இருக்குது, மூணு லட்சத்தி முப்பதாயிரம். ஒரு இடம் கொஞ்சம் பெரிய இடமா இருக்கும், நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அது பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். என்னங்க கார்னர் இடம் நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். சவுத்து ஈஸ்ட்டு நார்த்து, தெற்கு கிழக்கு வடக்கு, எப்பாடி பக்கத்துலேயே பழவேற்காடுடைய சரணாலயமும் இருக்குது, பறவைகள் சரணாலயம். மீன் இதெல்லாம் பார்த்தீங்களா, கடல் பார்த்தீங்களா, கேரளா மாதிரி இல்லை, நீங்கள் கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்தால் இந்த ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி ஒரு அருமையான ஒரு பீச்சும் நம்ம பார்க்கலாம். ஒரு பத்தே கிலோமீட்டர் தான். பழவேற்காட்டிலேருந்து பத்து கிலோமீட்ரு, பொன்னேரிலேருந்தும் பத்து கிலோமீட்டர் வரும். கொஞ்சம் சென்ட்ரல் பிளேஸாக தான் இருக்குது இடம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாங்கிறது நம்ப முடியாத விலையாக தான் இருக்குல்ல. நம்பணும் நம்பணும். போக்குவரத்து வசதியெல்லாம் நல்லா இருக்குங்க. போக்குவரத்துக்கு பஸ் வசதி அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த இந்த இது பார்த்திங்களா, இது தாண்டினோடனே தான் நம்ம இடமே வருது. இவ்வளோ வசதிகளும் இருக்குது. இந்தியன் பேங்க்லேருந்து எல்லாமே இருக்குது. இது புது வீடியோ, இப்போ லேட்டஸ்ட்டாக போய் நான் எடுத்தேன். முதல்ல பார்த்தது பழசு. ஒரு த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்த வீடியோ தான். நிறைய பஸ் வசதியும் இருக்குது, மக்கள் நடமாட்டமும் இருக்குது. இந்த ஜங்ஷன் இந்த காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட்டில் திரும்பினா இந்த கார் வருதுல்ல, அதான் ரோடு. பொன்னேரிக்கு அடுத்தது, பொன்னேரி டாப் ரேஞ்சில் போயிடுச்சிங்க. பொன்னேரிக்கு அடுத்ததாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சாலும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் மகேந்திரா சிட்டி கொஞ்சம் ஃபேமஸ் ஆச்சுன்னா நம்ம இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. அது வந்ததுக்கப்புறம் இந்த இடத்தோடைய மதிப்பு நல்ல ரேஞ்சில் இருக்கும். இதுதாங்க இடம். ரேட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம், அரை கிரவுண்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம். இந்த இடம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க என்ட்ரன்ஸ். இதுக்கு முன்னாடி நான் விவசாயத்தை காட்டினேன்னா இப்போ விவசாயம் இல்லை பாருங்கள். இப்போ வந்து இதுதான் பஸ் ஸ்டாப், நம்ம இடத்துக்கு முன்னாடி இருக்கிற பஸ் ஸ்டாப் இது. பஸ் எல்லாம் இங்கே தான் நிற்கும். இங்கேருந்து தான் நம்ம போகணும். டைமிங் பஸ் தான் இது. பாருங்கள், இப்போ காலியாக இருக்குது பாருங்கள். முதல்ல விவசாயம் இருந்தது, இப்போ எல்லாமே விவசாயம் கிடையாது. இப்போ ஏதோ இதில் ஸ்கூல் வரதா சொல்கிறாங்க, அது என்னன்றது விசாரிக்கணும். இந்த கடையிலேருந்து லெஃப்ட்டு திரும்பினாலே நம்ம இடம் வந்துடும். நல்ல இடமா இருக்குது.
இந்த இடம் வந்து நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. கார்னர் பிளாட் ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். ஆனால் வீடுகள் தான் இல்லை. வீடுகள்லாம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்காதுல்ல. டிடிசிபி அப்ரூவ்டு இடம் இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா தான். டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்தா போதுங்க. இந்த இடம் ஜம்முன்னு நீங்கள் வாங்கிக்கலாம். அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா ஒன்று அறுபத்தஞ்சு தான். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். அரை கிரவுண்ட் வாங்கினா மூணு லட்சத்தி முப்பதாயிரம். இது direct sale, no commission, no brokerage. இந்த மெயின் ரோடு பார்த்தீங்களா? முதல்ல விவசாயம் தெரிஞ்சது, நம்ம இடத்துல தெரியல. இப்போ விவசாயம் இல்லை. இப்போ ஏதோ ஸ்கூல் சொல்கிறாங்க. வந்துச்சுன்னா இந்த இடம் கன்ஃபார்ம் டெவலப் தான். பொன்னேரிக்கு பத்து கிலோமீட்டர் தள்ளின உடனே இப்படி ஒரு நல்ல இடம் இருக்குது. விலையும் குறைவாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கி உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா கொடுக்குறது வந்து பழைய ரேட் தான், புதுசாக போட முடியாது. பக்கத்துலேயே பார்த்தீங்களா ரயில்வே ஸ்டேஷன். ட்ரெயின் ஏறுறீங்க, சென்னையிலேருந்து இறங்குறீங்க, நம்ம இடத்த வந்து பார்க்குறீங்க. வந்து பாருங்கள். இது direct sale, no commission, no brokerage. நன்றி, வணக்கம். உங்களை வரவேற்கிறேன்.